சமவெளி பகுதியில் இருந்து சுற்றுலா பயணிகளை அழைத்து வந்து பேக்கேஜ் என்ற முறையில் அனைத்து சுற்றுலா தலங்களுக்கு ரெட் டாக்ஸி, ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்கள் பயணிகளை அழைத்து செல்வதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் உடனடியாக கார்ப்பரேட் நிறுவனங்களின் வாகனங்களை நீலகிரி மாவட்டத்தில் அனுமதிக்கக்கூடாது என நீலகிரி மாவட்ட அனைத்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றை அரசுக்கு திரும்ப அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பு.
இங்கிலீஷ்ல தான் சொல்லிருக்கீங்க. நீலகிரி மக்கள் கடவுளேன்னு சொல்றது கூட வந்து
ஏய் ராஜ்கண்ணா, இங்க வாங்க.
சார், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க டூரிசம் தான் சார் நம்பியிருக்கோம்.
நாங்கள் நீலகிரி அனைத்து வாகன சுற்றுலா ஓட்டுநர்கள் சார்பாக இங்கே எல்லாருமே வந்திருக்கோம். இதில் வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாருமே இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வர்ற ரெட் டாக்ஸி இங்கே வந்து பிக்கப் எடுத்துக்கிறாங்க, இங்கேயே தங்கிக்கிறாங்க, இங்கேயே வாகனத்தை ஓட்டிட்டு நம்ம நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் நிறைய டைம் வந்து கலெக்டரேட்டில் மனு கொடுத்துருக்குறோம், ஆர்டிஓலையும் மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் நாங்கள் வரும்போது இது சம்மந்தமாக பேசுகிறோன்றாங்க. ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசுறது கிடையாது. அதனால இதில் வந்து எங்களுக்கு ஃபைனலாக ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாமே எங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஓட்டுநர் ஐடி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இங்கே கலெக்டரேட்டில் வந்து கொடுத்துட்றதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால இங்கே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் பக்கம் இங்கே வந்திருக்கிறோம். இதுக்கு இன்னைக்கு கலெக்டர் எங்களுக்கு பதில் சொல்லல அப்படின்னா இந்த இடத்த விட்டு நாங்கள் போக போகிறது கிடையாது.
அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் டைம்ல தான் வந்து இத்தனை பேர் சேர்ந்துருக்கோம். இதே நாங்கள் வந்து ப்ரீ பிளானாக செஞ்சிருந்தோமாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 2500 பேர் இருந்திருப்பாங்க. நேற்று நைட் எடுத்த முடிவு, அந்த முடிவுக்காக வந்து இப்போ நாங்கள் காத்துட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கலனாக்கா நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்த போகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு முடிவு தெரியும். அந்த முடிவு தெரியாத பட்சத்தில் எங்களுடைய ஆதார் கார்டு, எங்களுடைய ஓட்டர் ஐடி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சப்மிட் பண்ணிட்டு எல்லாம் பண்ண போறோம். எங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆர்டிஓ ஆர்டிஓனாக்க ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர். அவர் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்றதில்லை. அவர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து உள்ளூர் மக்கள். நீங்க உள்ளூர் மக்களுக்கு வந்து பண்ணாம வெளியே இருக்கிற கார்பரேட் கம்பெனிக்காக பண்றாங்க. அப்போ வர ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூர்ல இருக்கிற என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு தான் பண்ணணும். ஆனால் உள்ளூர்ல இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து கண்டுக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் இங்கே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலோ ஒரு எந்த ஒரு கம்பெனியும் கிடையாது. நாங்கள் முழுக்க முழுக்க நம்பி இருக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுலாவை நம்பி மட்டும்தான் இருக்கோம். எங்களுக்கு சுற்றுலா நம்பிக்கை மட்டும்தான் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம். இப்போ நாங்களாக இருக்கட்டும், டாக்ஸியாக இருக்கட்டும், இல்லை சுராஜ் மாஸ்தாவாகட்டும், இல்லை மேக்ஸியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த சுற்றுலாத்துறை நம்பி மட்டும்தான் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு சுற்றுலாத்தலத்துக்கான வந்து எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கலனாக்கா நாங்கள் உள்ளூர் படம் பண்ண போகிறோம். எங்களுடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே நாங்கள் சப்மிட் பண்ண போகிறோம். எங்களுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கணும். அதுவே நாங்கள் போராடுவோம். நன்றி. அருண்.